Vazhkkai வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.
என்னப்பா, நான் உங்களை பசங்களை விட்டுட்டேன்.
இதை பாரும்மா, எனக்கு என்னமோ ஒண்ணுமே தெரியாத மாதிரியும் நீ
அப்பா, சீதா ஒன்னும் கேட்க வேண்டாம்னு சொன்னல, ஏன் எம்பரஸ் பண்றீங்க? அவ இஷ்டப்படி செய்யட்டும். சீதா, நீ உன் இஷ்டப்படி செய்.
அவ எப்படி அவ இஷ்டப்படி செய்யலாம்? அவ இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்சு என்ன அப்பான்னு கூப்பிட்டதுல இருந்து அவளை கேட்காம நான் எதுவும் பண்ணது கிடையாது. அதே மாதிரி என்ன கேட்காம அவ எதுவும் பண்ணது கிடையாது.
அப்பா, நீங்க
அப்படி அப்படி இருக்கும்போது எப்படி இஷ்டத்துக்கு பண்ண முடியும் சொல்லு?
கல்யாணங்கிறது அவங்க அவங்க சொந்த விருப்பம். அவளுக்கு யார விருப்பமோ அவனே கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
ஏ, கல்யாணத்தை பத்தி நீ பேசாதடா, தேதி மாத்தி வச்ச பையன் நீ.
அப்பா, அதனால தான் சொல்றேன், அவ இஷ்டப்படி யாராவது கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்னு.
என்ன இது? என்ன என்னமா பேசுறீங்க?
இந்த பாருமா, இந்த பாரு, ஒண்ணுமே தெரியாத மடையன்னு மாத்திரம் நினைக்காத. ஆ, எவனோ வீராசாமின்னு ஒருத்தன் அவன் வீட்டுக்கு போய் நான் ரிஷியை கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்ல தெரியுது. அந்த சந்தோஷத்தை கொண்டாடுறதுக்கு நீயும் உங்க அத்தையும் மாத்தி மாத்தி ஸ்வீட்டை ரிஷி கொடுக்க தெரியுது. ஆனா என்கிட்ட சொல்ல தெரியல. சொல்ல மாட்டாடா, சொல்ல மாட்டா. ஏன்னா என்ன அவ அப்பான்னு நினைச்சது இல்லையே. இத்தனை நாள் வரைக்கும் என்ன அப்பான்னு கூப்பிடுறது நடிப்புடா. நான் தான் ஏமாத்திட்டேன், நான் ஒரு மடைய. பாரு, இவ்வளவு நேரம் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஏதாவது பேச தெரியுதா பாத்தியா? சொல்ல முடியுதா அவனால? இவன் என்ன ஏமாத்துறாடா, இந்த வீட்டுல எல்லாரும் ஏமாத்துறாங்க. இது வரைக்கும்டா அவன் இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னு நான் எத்தனை நாள் சண்டை போட்டிருப்பேன், உனக்கு ஞாபகம் இருக்கா?
அப்பா சரி சரி, அதெல்லாம் பொறுமையா இருங்க, டென்ஷன் ஆகாதீங்கப்பா.
டேய், நீ அவ பத்தி பேசும்போது கூட நான் உனக்கு சண்டை போட்டிருக்கிறேன். போடா, அவளுக்காக சப்போர்ட் பண்ணி எத்தனை பேருக்கிட்ட நான் சண்டை போட்டிருப்பேன்.
உடம்பு சரியில்லை, பேசாம இருங்கப்பா, ஒன்றும் செய்ய
நான் இவ்வளவு தூரம் கேட்கிறேன், அவன் என்கிட்ட இல்லைன்னு சொல்ல முடியல அவனால.
பரவாயில்ல. அது இல்லை இல்லை பரவாயில்ல, விடுங்க.
அப்ப அவன் மனசுல ஆசை இருக்கிறதுனால தானே அப்படி போறான் அவன்.
பாத்தீங்களா, இதுக்கு தான் சொன்னேன்.
இல்ல இல்லடா, இரு இருடா.
சரி சரி, உட்காருங்க உட்காருங்க, அப்படியே உட்காருங்க உட்காருங்க.
அப்படியாவது அவன் இல்லைன்னு சொல்லுவான்னு பார்த்தா ஒண்ணுமே சொல்லாம போறாடா.
தண்ணி குடிக்கிறீங்களா ஏதாவது?
அவ என்ன ஏமாத்திட்டா.
லால்,
ஆனா நான் அவளை கேட்டுட்டேன் கேட்டுட்டேன், அந்த சந்தோஷம் எனக்கு போதும்.
ஆ, அமைதியா இருங்க,
ஆனா இன்னும் நினைக்கிறேன்டா, அவ இந்த வீட்டுக்கு மருமகளா வரணும்னு பாடுறா, இல்லை ஏமாத்திட்டு போறான்.
இருங்கப்பா, பரவாயில்ல.
ஆனா நான் கேட்டுட்டேன், அது போதும்.
இல்லை, ஒன்றும் இல்லைப்பா.
பதில் சொல்ல முடியல அவனால,
இல்லை, அது நீங்க அமைதியா இருங்க, அமைதியா இருங்க.
பதில் சொல்ல முடியல.
சீதா, என்ன இன்னைக்கு சீக்கிரமா வந்துட்டே? என்ன முகமெல்லாம் ஒரு மாதிரியா இருக்கு, கண்ணு வேற கலங்கி இருக்கு. உன்னை யாராவது ஏதாவது சொன்னாளா? என்னன்னு சொல்லுடி.
இத்தனை நாள் நான் அந்த வீட்டுக்கு போனதுக்கு எனக்கு நல்ல தண்டனை கொடுத்துட்டாங்க அத்தை.
என்ன சொல்ற?
உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா அத்தை? நான் ரிஷியை கல்யாணம் பண்ணிக்க போறேனா?
என்னது?
ஆமா அத்தை. இந்த விஷயத்த அவங்க யார்கிட்டயும் சொல்லாம நான் மறைச்சிட்டேனா அப்படின்னு என்கிட்ட யார் கேட்டாங்க தெரியுமா அத்தை?
யாரு கேட்டா?
அப்பா அத்தை.
அந்த பெரியவரா? இது என்னடி இது கற்பனையா இருக்கு? அவருக்கு எதுக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்தது?
வந்துருச்சு அத்தை, அதான் அப்படி கேட்டுட்டாங்க. ஏன் அத்தை, அந்த வீட்டுல எல்லாரும் மேலேயும் நான் எவ்வளவு அன்பு வச்சிருந்தேன். எங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் அவரு தான் நான் எங்க அப்பாவா நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவர் என்ன தப்பா புரிஞ்சுக்கிட்டாரு.
சீதா, நீ புடம் போட்ட தங்கண்டி. உன்னையே சந்தேகப்பட்டாரே, அவர் நல்லாவே இருக்க மாட்டார்.
என்ன எவ்வளவு கேவலமா நினைச்சிருந்தா என்ன அப்படி கேட்டிருப்பாங்க.
அதுக்கு நீ என்ன பதில சொல்லிட்டு வந்த?
நான் ஒண்ணும் பேசாம.
தெரியும்டி தெரியும், வாயை மூடிட்டு பேசாம வந்திருப்ப.
அத்த என்ன அப்படி கேட்டதோ எனக்கு ஒண்ணுமே புரியல அத்தை. என்ன பேசுறதுன்னே தெரியல. எல்லாம் இருண்டு போச்சு. உடம்பெல்லாம் நடுங்குச்சு அத்தை. அதான் ஒண்ணும் பேசாம வந்துட்டேன்.
என்ன பாவம் பண்ணியோ போ. இப்படி எல்லாம் உன் வாழ்க்கையில நடக்கணும்னு அந்த பகவான் எழுதியிருக்கான்.
ஆமா அத்தை, இது வரைக்கும் ஆண்டவன் எனக்கு எத்தனையோ சோதனைங்க கொடுத்தாச்சு. எல்லாத்தையும் நான் தாங்கிக்கிட்டேன். ஆனா இப்போ
சீதா, செத்த பொறுமையா இரு. தங்கத்தை எத்தனை தடவை நெருப்புல காய்ச்சினாலும் அது நிறம் மாறாது. அந்த மாதிரி தான் நீயும். இருந்தாலும் உன் மேல எனக்கு ஒரு வருத்தம் தான். அந்த பெரியவர் அவ்வளோ பேசினதுக்கு அப்புறம் நீ ஒன்னும் பேசாம வந்திருக்க. நாக்கு தெரிக்கிற மாதிரி நாலு வார்த்தை கேட்க வேண்டாம். நீங்க மட்டும் பொய் சொல்லல, கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக ஏழாம் வீட்டுல சனின்னு சொல்லல. என்ன பிடிக்கலனா பிடிக்கலன்னு நேரா சொல்லிட்டு போக வேண்டியது தானே. அது மட்டும் இல்லடி, ரிஷியை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு மூஞ்சில அடிச்ச மாதிரி சொல்லிட்டு வந்திருக்கணும்.
அத்த நீங்களா இப்படி பேசுறீங்க?
பின்ன என்னடி, பொறுமைக்கும் ஒரு அளவில்ல.
வேண்டாம் அத்தை, உங்க வாயால நீங்க அப்படி பேச வேண்டாம். எந்த பொண்ணும் பொய்யா கூட அப்படி ஒரு வார்த்தை சொல்ல மாட்டா. அவங்க பொண்ணு கேட்டு நம்ம வீட்டுக்கு வந்தப்போ எத்தனையோ காரணங்கள் சொல்லி அவர் என்ன வற்புறுத்தினாரு. நான் ரொம்ப யோசிச்சுதான் இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டேன். அவரை என் மனசுல நினைச்சதுக்கு அப்புறம் இன்னொருத்தரை எப்படி அத்தை நினைக்க முடியும்?
அத்தை, என்னைக்கு அந்த குழந்தைங்களுக்கு நான் தான் தாயின்னு முடிவு பண்ணிட்டேனோ, இனிமே அந்த முடிவை நான் மாத்திக்க போறதில்ல. நான் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற அவசியம் இல்ல அத்தை. அந்த வீட்டுக்கு மருமகளா போய் நான் சுகத்தை அனுபவிக்கணுங்கிற ஆசை எல்லாம் எனக்கு கிடையாது. எங்க இருந்தாலும் அந்த மூணு குழந்தைங்களுக்கு நான் தான் தாயின்னு நினைச்சு இருந்துட்டு போறேன்.
சீதா, நீ யார் மனசையும் நோகடிக்க மாட்டேடி. நேக்கு நன்னா தெரியும், ஓ நல்ல மனசுக்கு நல்லதுகள் தான் நடக்கும். நீ புத்திசாலி பொண்ணுடி, எங்க இருந்தாலும் நீ நன்னா இருப்ப.
நான் நல்லா இருப்பேன் அத்தை. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்கு. உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன்.
என்ன
எங்க அண்ணன் ராஜேந்திரன் என்ன பண்ணார் தெரியுமா?
மறுபடியும் அவன் என்ன பண்ணானா?
வீராசாமி மாமா வீட்டுக்கு போய், ரிஷி நல்லவன் இல்ல, உங்க பொண்ணு ஆரத்திக்கு தகுதி இல்லாத மாப்பிள்ளைய சீதா கட்டி கொடுக்கலான்னு பாக்குறான்னு போய் சொல்லியிருக்காரு.
அவனை விடு சீதா, இந்த ஜென்மத்துல உங்க அண்ணனை திருத்த யாராலையும் முடியாது. நீ போய் குளிச்சுட்டு சுவாமிக்கு விளக்கேத்து. நான் ஸ்ட்ராங்கா காஃபி கொண்டு வரேன், குடி, மனசுக்கு நிம்மதியா இருக்கும். போ.
இதுக்கு காரணமே நீதான். கல்யாணமே வேண்டான்னு இருந்தா சீதா, அவகிட்ட போய் வெள்ளை பூ சகப்பு பூன்னு நாடகம் ஆடி அவன் மனசுல ஆசையை உண்டாக்குன. எவனோ ஒருத்தன் சிந்தா, அவன் என்ன சொன்னானோ அந்த ஆண்டவனுக்கு தான் தெரியும். அவன் பேச்சை கேட்டுட்டு கல்யாணம் வேண்டான்னு சொன்ன. பிரபா, இப்போ சீதா எந்த முடிவு எடுத்திருக்கா பாத்தியா பிரபா? பிரபா, அவன் வாழ்க்கை வந்து நல்லபடியா அமைதோ இல்ல மோசமா போகுதோ, அதுக்கெல்லாம் காரணம் நீதான் பிரபா. டேய், இப்ப கேட்கிறேன், எதுக்கு நான் கல்யாணத்தை வேண்டான்னு சொன்னேன்?
அப்பா, நான் அதை உங்ககிட்ட எப்
பிரபா, அப்பாவை பத்தி உனக்கு நல்லா தெரியும். நீ மட்டும் சொல்லலன்னு வெயி, மோசமான முடிவு எடுக்கிறவன் நான். அப்புறம் நீ என்னை பார்க்க முடியாது பிரபா.
இருங்க இருங்க சொல்றேன். ஆனா நீங்க அதை யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு சத்தியம் பண்ணி கொடுங்க.
ஏன்னா நான் உங்ககிட்ட அப்பா புள்ள மாதிரியா பழகிறேன் நானு? என்கிட்ட போய் ஏன்டா சத்தியம் கேட்கிற நீ?
தயவு செஞ்சு யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு சொல்லுங்க.
சரி, சொல்ல மாட்டேன். சொல்லு பிரபா.
அப்பா, நாம நினைச்சிட்டு இருக்கோமே செல்லம்மா செத்து போயிட்டான்னு. இல்ல, அவ இன்னும் உயிரோட தான் இருக்கா. பாம்பேல இருக்கா.
பாம்பேல இருக்காளா?
என்ன செஞ்சிட்டு இருக்கா தெரியுமா?
என்ன பண்றா?
இப்ப சொல்லுங்க, நான் சீதாவை கல்யாணம் செஞ்சுக்கணுமா? நான் அவளை கல்யாணம் செஞ்சுக்கிட்டா அவ சந்தோஷமா இருப்பாளா? அதனால தான் நான் இந்த மாதிரி ஒரு பொய் சொன்னேன். நீங்க இப்ப சொல்லுங்க, நல்லா யோசிச்சு சொல்லுங்க, நான் செஞ்சது சரியா தப்பான்னு.
ஆண்டவா.
என்ன என்ன அம்மாவை காணோம்?
டைம் வேற ஆச்சு.
என்ன மணிலால், நீ சாப்பாடு கொண்டு வர, அம்மா வரல?
சொல்லுவேன்ல, நான் கேட்குறேன்ல, அம்மா ஏன் வரல?
எப்போவுமே அம்மா தானே சாப்பாடு கொண்டு வருவாங்க, இன்னைக்கு மட்டும் ஏன் அம்மா கொண்டு வரல?
சொல்லு மணிலால், என்னாச்சு? திடீர்னு ஊமை ஆயிட்டியா? அம்மாக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா? ஏன் வரல?
இப்போ நீ சொல்லல, நாங்கள் மூணு பேரும் சாப்பிட மாட்டோம்.
இப்போ நீங்கள் சாப்பிடலன்னா உங்கள் அப்பாவும் தாத்தாவும் என்ன தான் திட்டுவாங்க. நான் நடந்ததை சொல்லிடுறேன். சீதாம்மா வீட்டுக்கு வந்தாங்க. தாத்தாவுக்கும் சீதாம்மாவுக்கும் ஏதோ காரசாரமாக சண்டை நடந்தது. ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்புறம் சீதாம்மா கோச்சிக்கிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்க.
என்ன, அம்மா கோச்சிட்டு போயிட்டாங்களா?
ஏய், என்னது எல்லாம் இங்கே உட்காந்துருக்கீங்க? ஆமாம், நீங்கள் யாரும் மதியானம் சாப்பிடலையா? ஆ,
அம்மா எதுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரல? அவங்க எடுத்துட்டு வந்தால் தான் நாங்கள் சாப்பிடுவோம்.
இல்லைம்மா, அதை பாரு, அம்மா இனிமேல் சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்க மாட்டாங்க. மணிலால் தான் கொண்டாடுவான், நீங்கள் சாப்பிட்டு ஆகணும்.
எங்கள் அம்மா கொண்டு வந்தால் தான் நாங்கள் சாப்பிடுவோம், இல்லைன்னா நாங்கள் சாப்பிட மாட்டோம், ஸ்கூலுக்கு கூட போக மாட்டோம்.
அப்படிலாம் சொல்லக்கூடாதம்மா. இனிமேல் அம்மா வரமாட்டாங்க. உங்களுக்கு டியூஷன் கூட வேற டீச்சர் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஏம்மா நான் சொல்கிறத கொஞ்சம் நீங்கள் கே.
ஏய், என்ன எல்லாரும் படியில் உட்காந்துக்கிட்டு என்ன ரகல?
அது ஒன்றும் இல்லைப்பா, பசங்க மத்தியானம் சாப்பிடல. ஏன்னு கேட்டேன், அது சீதா வந்தால் தான் சாப்பிடுவாங்களாம். எவ்வளவோ சொல்லி பார்த்தேன், கேட்க மாட்டேங்கிறாங்க.
நீங்க எல்லாம் ஒழுங்கா இருக்க மாட்டீங்களா? தாத்தா சொன்னா கேட்க மாட்டீங்களா?
நான் கேட்க மாட்டோம். முதல்ல அம்மா போய் கூட்டு வரணும்.
ஏ ஏ
ஆ
நான் ஒன்று சொல்கிறேன், எல்லாரும் கேட்டுங்க. சீதாவுக்கு வேற இடத்துல கல்யாணம் நடக்க போகுது. அதனால் இனிமேல் அவங்க இங்கே வேலைக்கு வர மாட்டாங்க. இனிமேல் சீதாவை யாரும் அம்மான்னு கூப்பிடக்கூடாது. ஓகே? அதை மீறி கூப்பிட்டீங்கன்னா அப்பாவோட பெரம்படி ஞாபகம் இருக்கா?
ஏம்மா ஏம்மா சொல்கிறது கொஞ்சம் கேளுங்களாம்மா. இனிமேல் நல்ல பிள்ளைங்களா இருக்கணும். பழையபடி அவன் பெரம்பெடுத்தான்னா அப்புறம் அவன் கதை மாறும். தேவையே அதெல்லாம். தாத்தா சொல்கிறத கேட்டு போய் சாப்பிடுங்க. போங்க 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 போங்க. ஏய், இந்த புக்ஸ் எல்லாம் எடுத்து கொண்டு போய் உள்ள வை. முதல்ல யூனிஃபார்ம் மாற்றிட்டு வந்து டிஃபன் சாப்பிடணும். ஓகே மணிலால், பசங்களுக்கு டிஃபன் கொடு.
ரிஷி, ரிஷி, ஏம்மா ரிஷி இருக்காரா?
அவர் இப்பதாம்மா நகை கடைக்கு போறேன்னு சொல்லிட்டு புறப்பட்டு போனாரு.
நகை கடைக்கா?
உங்களுக்கு ஒன்றும் தெரியாதாம்மா? நம்ம சீதாம்மாவுக்கும் ஐயாவுக்கும் கல்யாணம் நடக்க போகுது இல்ல, அதுக்கு தாலி நகையெல்லாம் வாங்குறதுக்காக போயிருக்காங்கம்மா.
பகவானே, எந்த கடைன்னு தெரியுமா?
அது அமலா நகை கடைன்னு சொன்னாங்கம்மா.
சரி, நான் வரேம்மா.
ம்.
அக்கா, அக்கா.
வாமா, உள்ள வாமா.
பரவாயில்ல, இருக்கட்டும்க்கா. அத்தை எங்க போனாங்கன்னு தெரியல. உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனாங்களா?
இல்லையே, சீதா சீதான் எப்ப பார் உன்னையே சுத்தி வருவாங்க. உன்கிட்ட கூட சொல்லாம எங்க போயிட்டாங்க?
தெரியல, கோயில்ல இருப்பாங்க. நான் போய் பாக்குறேன்.
ஆ சீதா, ஒரே ஒரு நிமிஷம், உன்கிட்ட ஒன்னு கேட்பேன், தப்பா நினைச்சுக்க மாட்டியே?
வரேன்க்கா. இல்லக்கா, கேளுங்க.
இல்ல, உன் நல்ல மனசுக்கு ஏத்த மாதிரி பெரிய இடத்துல மாப்பிள்ளை அமைஞ்சிருக்குன்னு நாங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டோம். ஆனா திடீர்னு நின்னு போச்சே சீதா. அக்கம் பக்கத்துல இருக்கவங்களாம் ஜாடமாடையா பேசுறத பார்த்தா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்?
கல்யாணம் நின்னு போல, தள்ளி போயிருக்க. நான் வரேன்.
சரிம்மா.
வாங்க, வணக்கம்மா.
நமஸ்காரம். ரிஷின்னு ஒரு பிள்ளையாண்டா இன்னைக்கு உங்க கடையில வந்து நகை வாங்குறேன்னு சொன்னார்.
ஆ ஆ
வாங்கினாரா?
வந்தாருங்க. இன்னைக்கு அஷ்டமி நவமியா இருக்கு, நல்ல நாளாக பார்த்து வாங்கிக்கங்கன்னு நான் தான் சொல்லி அனுப்பிச்சேன்.
எங்க போனாருன்னு தெரியுமா?
பக்கத்தில் இருக்கிற லட்சுமி கல்யாண மண்டபம்னு ஆ ஆ அங்கே தான் போயிருக்காரு.
ஆமா இருக்கே, வரேங்க.
நல்லதுங்க.
ஓம் பிரம்மண்யம் சிரதாசும் கௌரீபுத்திரம் விநாயகம் பக்தவா சம்ஸ்மரே நித்யம் ஆயுர்காமார்த்திசித்தயே தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஸ்ரீமகாகணபதி பிரசாதேன சர்வாபீஷ்டசித்திரஸ்து. சர்வகார்யேன சர்வகார்யேஷு சித்திரஸ்து.
சுவாமி, அத்தை இங்க வந்தாங்களா?
வரலையே.
சரிங்க.
நமஸ்காரம்.
நமஸ்காரம்மா, உட்காருங்க.
பரவாயில்ல, இருக்கட்டும். ரிஷின்னு ஒரு பிள்ளையாண்டா இங்க கல்யாண தேதி ஃபிக்ஸ் பண்ண வந்தாரா?
ஆமாம், ஒருத்தர் வந்தார். இதே மாதத்தில் ஒரு தேதி கேட்டார். ஃப்ரீயாக இருக்கிற ஒரு ரெண்டு மூணு தேதியை குறித்து கொடுத்துருக்கேன். வீட்டில் போய் டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்து அட்வான்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு போனாரே. ஆமாம், நீங்கள் யார், ஏன் இதெல்லாம் கேட்குறீங்க?
நான் பிள்ளையாண்டானுக்கு வேண்டப்பட்டவ.
ஓ, வாங்க.
வரேன்.
பாக்கியம் மாமி.
வா சீதா, என்ன திடீர்னு இந்த பக்கம்?
ஒண்ணும் இல்ல, அத்தை இங்க வந்தாங்களா?
இங்க வரலையே, என்ன விஷயம்?
ரொம்ப நேரமா காணோம். எங்க போனாலும் என்கிட்ட சொல்லாம போக மாட்டாங்க. ஒருவேளை
என்ன சீதா நீ, உன்னாட நான் எத்தனை தரம் சொல்லியிருக்கேன், மாமி மாமின்னு அவ பின்னாடியே அலைஞ்சிட்டு இருக்காதேன்னு. அவ பெத்த பிள்ளைங்கள அவளை வீட்டை விட்டு விரட்டி விட்டா. நீ எதுக்கு சொந்த தாய் மாதிரி அவ பின்னாடியே அலைஞ்சிட்டு இருக்க? இத பாரு, காலை சுத்துற பாம்பு உன்னை விட்டு போயிடுத்துன்னு நிம்மதியா உன் வேலைங்களை போய் பாரு போ. சும்மா மாமி மாமின்னுட்டு.
நான் வரேன்.
ஆ.
ரிஷி,
வாங்க மாமி, உட்காருங்க.
நீ இங்கதான் இருக்கியா? உன்னை நான் எங்கெல்லாம் தேடிட்டு வரேன், காலெல்லாம் கடுக்கிறதப்பா.
என்ன மாமி, என்ன விஷயம்?
ஒரு வார்த்தையில சொல்ற விஷயம் இல்லை. சீதாவை நீ சரியா புரிஞ்சுக்கல. தங்கச்சியோட ஆம்படியானாச்சே, நீ தனிமரம் ஆயிட்டேன்னு சீதா ரொம்ப வருத்தப்பட்டா. உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமைச்சு கொடுக்கணும்னு நானும் சீதாவும் ஆர்த்திய பொண்ணு பார்த்துட்டு வந்தோம்.
மாமி என்ன சொல்றீங்க?
ஆமா ரிஷி, நானும் சீதாவும் உன் சார்பா வீராசாமி ஆத்துக்கு போய் ஆர்த்திய பொண்ணு கேட்டோம். பொண்ணு யாருன்னு உன்னண்ட சொல்லாததுனால நீ தப்பா புரிஞ்சுண்ட. உன்ன மாதிரியே பிரபாகர் சார் ஆத்துலயும் தப்பா புரிஞ்சுண்டா. வீராசாமி ஆத்துக்கு நாங்க போனதையும் உனக்கு சீதா ஸ்வீட் பண்ணி கொடுத்ததையும் பார்த்து உனக்கும் சீதாவுக்கும் தான் கல்யாணம்னு அவளும் தப்பா புரிஞ்சுண்டா.
மாமி அப்படின்னா
உண்மை என்னன்னு புரிஞ்சுக்காம பிரபாகருடைய தோப்பனார் கூட இத்தனை வருஷமா இந்த வீட்டுல விசுவாசமா வேலை செஞ்சுக்கிட்டு இருந்துட்டு ரிஷிக்கும் உனக்கும் கல்யாணம் நடக்க போறதுங்கிறத எங்ககிட்ட சொல்லாம மறைச்சிட்டியேன்னு சீதா கிட்ட கேட்டாரு. இந்த வார்த்தையை கேட்ட சீதா என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம அப்படியே வாயடைச்சு போய் நின்னுட்டா.
அப்படின்னா நீங்களும் சீதாவும் எனக்கு ஆர்த்தியை கல்யாணம் பண்ணி வைக்க தான் முயற்சி பண்ணீங்களா? எனக்கும் சீதாக்கும் இல்லையா?
உனக்கும் சீதாவுக்கும் கல்யாணம் நடக்க போறதுங்கிற ஆசையில தான் நீ தாலி வாங்க போனது, மண்டபம் பேச போனது எல்லாம்.